செஞ்ச பின்னால் எல்லாரும் தனித்தனியாக பூ போட்டு ஒவ்வொன்றா போட்டு கீழ் விழுந்து. தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியமே வழிகாட்டி. இன்று ஆடி அமாவாசை, கொடுமதி ஆண்டு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, அமர்வு எண்பத்தி நான்கு. அடிகள் பெருமானுடைய அருள் ஆணைப்படி அமரனுடைய தொடக்க நிகழ்வாக தொல்காப்பியர் உடைய படிமத்துக்கு மலரஞ்சலி செலுத்துதல். தொல்காப்பியர் என்னும் தொன்முனி போற்றி,
தொல்காப்பியர் என்னும் தொன்முனி போற்றி,
தொன்மை காக்கும் நன்மை போற்றி,
தொன்மை காக்கும் நன்மை போற்றி,
ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி,
ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி,
மரபினை காக்கவே வந்தாய் போற்றி,
மரபினை காக்கவே வந்தாய் போற்றி,
இலக்கணம் ஐந்தாய் பிரித்தனை போற்றி,
இலக்கணம் ஐந்தாய் பிரித்தனை போற்றி,
அகரம் முதல் என்ற ஆதியே போற்றி,
அகரம் முதலென்ற ஆதியே போற்றி,
இருபத்தேழு இலை ஈட்டினாய் போற்றி,
இருபத்தேழு இலை எட்டினாய் போற்றி,
ஆயிரத்தி அறுநூற்று பத்து அருளினை போற்றி,
ஆயிரத்தி ஐநூத்தி பத்து அருணை போற்றி,
முதல் கரு உரியன மொழிந்தனை போற்றி,
முதல் கரு முறிந்தன மொழிந்தன போற்றி,
நிலத்தை நான்கென வகுத்தாய் போற்றி,
நிலத்தை நான்கென வகுத்தாய் போற்றி,
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி,
ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி,
காலமே முதலென கலரனை போற்றி,
காலமே முதலென கழறினை போற்றி,
வாழ்வை இரு கூறு ஆக்கினை போற்றி,
வாழ்வை இருகூறு ஆக்கினை போற்றி,
களவு கற்பனை சொன்னாய் போற்றி,
களவு கற்பன சொன்னாய் போற்றி,
கடவுளை கந்தளி என்றனை போற்றி,
கடவுளை கந்தளி என்றனை போற்றி,
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
கடுஞ்சொல் அற்ற நெடுமொழி போற்றி,
உயிர்க்கெல்லாம் இன்பம் உரித்தி என்றாய் போற்றி,
உயிர்க்கெல்லாம் இன்பம் உரித்தென்றாய் போற்றி,
உத்தம இலக்கண நித்திலம் போற்றி,
உத்தம இலக்கண நித்திலம் போற்றி,
அதிகாரம் ஒன்பது ஈலாய் ஆக்கினை போற்றி,
அதிகாரம் ஒன்பது இலை ஆக்கினாய் போற்றி,
இருபத்தேழு இயல் எடுத்து ஓதினை போற்றி,
இருபத்தி ஏழு இயல் எடுத்து ஓதினை போற்றி,
மரத்திலும் அறத்தை காட்டினை போற்றி,
மரத்திலும் மரத்தினை காட்டினை போற்றி,
காலம் கடவா ஞானம் போற்றி,
காலம் கடவா ஞானம் போற்றி,
காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி,
காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி,
கருதும் தமிழின் திருவே போற்றி,
கருதும் தமிழின் திருவே போற்றி,
எங்கள் உயிர்வே வாழ்வே போற்றி,
எங்கள் உயிரே வாழ்வே போற்றி,
தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி,
தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி,
தவமே பணிந்தினம் போற்றி போற்றி,
தவமே பைந்தனம் போற்றி போற்றி.
அன்பர்கள் பன்மலர் தூவி வழுத்தும் தொன்மாலை ஏற்று அருளும் தொல்காப்பியர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஏதாவது வச்சிருக்கீங்களா? நீங்க அறிமுகப்படுத்துங்க. நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். ஏன்னா நான் புதுசாக இன்னைக்கு வந்திருக்கேன்.
தெய்வம் நிற்குறங்காப்ப பழிதீர் செல்வம் வழி செல்வம் வழிவழி சிறந்து பொலிமின். இன்று தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்தின் எண்பத்தி நான்காவது திங்கள் அமர்வு, அதாவது ஏழு ஆண்டுகள் முடிந்து இது ஏழாம் ஆண்டினுடைய நிறைவு பகுதி. அந்த அடிப்படையிலே இன்று நமக்கு கூட்டம் குறைவாக இருக்கிறதுக்கு பல காரணங்கள் உள்ளன. ஆனாலும் நம்ம அமர்வு நடத்த வேண்டிய நாளில் நடத்தி ஆக வேண்டும் என்பதற்காக நம்ம நடத்துகிறோம். ஆகையால் இந்த அமர்வினை வழிநடத்தி செல்வதற்காக எங்களுடைய தொல்காப்பிய பேரவையினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சண்முகப்பிரியா பாரதி அவர்கள் இப்பொழுது இதை ஒருங்கிணைக்கின்றார்கள். ஆளுங்களை மேடைக்கு அழைத்தல்.
முதல் நிகழ்வாக அனைவருக்கும் வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏடில்லா காலத்தில் எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடிகளில் வார்த்தையை வைரமாக்கிய நம் தெய்வ புலவர் திருவள்ளுவரின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தின்
நீங்கள் பேசுங்க.
தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தின் முதல் நிகழ்வாக ஆளுமைகளை மேடைக்கு அழைத்தல். தலைமையுரையை வழங்க புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.